ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி முட்டை தோசை தான். தொட்டே திங்கணும், அப்படியே பிச்சு பிச்சு தின்ற வேண்டியதான். காரசாரமான முட்டை தோசை. அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம் வாங்க. மூணு வரமிளகா, ரெண்டு கொட்டை புளி, ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, அது அவ்வளோத்தையும் மிக்ஸாக நல்லா அரைச்சிக்கிடுங்க. அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுங்க. சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போடுங்க. அரைச்சி வச்சிருந்த சட்னியை அதில் ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. ஊற்றி நல்லா மிக்சி ஜாரையும் கொஞ்சம் கழுவி நல்லா ஊற்றிடுங்க. அப்போ தான் பச்சை வாடை போகும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் உப்பு போடுங்க, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வறுத்துட்டு கருவேப்பிலையை பிச்சு போட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ தான் முட்டைக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி போட்டிருந்தேன். ஒரு முட்டை, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு, கருவேப்பிலை, மல்லி இலையை அப்படியே பிச்சு போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்சியில் நல்லா அடிச்சிருங்க. சட்டியில் எண்ணெயை ஊற்றி நல்ல நீரை சுடுங்க, நல்லாயிருக்கும் பார்த்துருங்க. குழந்தைகளுக்குன்னா நெய்யில் சுடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊற்றி இந்த சட்னி இருக்குல்ல, சட்னி அப்படியே மேலே ராவணும் பார்த்துக்குங்க. அப்படியே ராவி இந்த முட்டையை ஊற்றி ஊற்றி ஒரு மூணு நாலு தோசை ஊற்றினா வறு கம்முன்னு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த முட்டையை ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. சும்மா முட்டையை ஊற்றுறத விட இப்படி கலக்கி உப்பு போட்டு இப்படி கலக்கி ஊற்றினா எல்லா இடத்துலையும் உப்பு போட்டிருக்கும் பார்த்தியலா, அதனால தான் இப்படி கலக்கி ஊற்றுறேன். ரொம்ப சுவையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. சாயந்தரம் வர்ற ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு கூட வயிறு பசியெல்லாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி கூட செய்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஒரு தோசை தின்னுட்டு ஹோம்ஒர்க் செய்கிறதுக்கெலாம் நல்லா ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஒரு தோசை தின்னு ஒரு காப்பி குடித்தா அவ்வளோ ருசியாகவும் இருக்கும். முட்டைக்கு சத்தும் சேர்ந்துரும் பற்றியாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்துக்குள்ள பெல் பட்டனை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.